கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் தொண்ணூத்தி மூணு வசனம் ஒன்று முதல் ஐந்து வரை வாசிக்க கேட்போம். கர்த்தர் ராஜரீகம் பண்ணிருக்கிறார், அணிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் பராக்கிரமத்தை அணிந்து அவர் அதை கச்சையாக கட்டி கொண்டிருக்கிறார். ஆதலால் பூச்சக்கரம் அசையாதபடி நிலை பெற்றிருக்கிறது. உமது சிங்காசனம் பூர்வ காலமது உறுதியானது, நீ அனாதியா இருக்கிறே. கர்த்தாவே, நதிகள் எழும்பின, நதிகள் இரைச்சலிட்டு எழும்பின, நதிகள் அலைதிரண்டு எழும்பின. திரளான தண்ணீரின் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்திலே வல்லமையுள்ளவர். உமது சாட்சிகள் மிகவும் உண்மையானவைகள். கர்த்தாவே, பரிசுத்தமானது நித்திய நாளாக உமது ஆலயத்தின் அலங்காரமாய் இருக்கிறது. ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பேரு ஜி கே எஸ் டைட்டஸ் ராஜமாணிக்கம். இந்த பாடல் எழுத ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். இதை இதை பாடுவோம். ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். ஆமென். ஒரு பாட்டு பாட கேட்போம். என்னேசுவே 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 என்னேசுவே, நீ நல்லவர், சர்வ வல்லவர், என்றென்று மாறாதவர். என்னேசுவே என்னேசுவே என்னேசுவே, நீ நல்லவர், சர்வ வல்லவர், என்றென்று மாறாதவர். அதிசயமானவரே, அற்புத தேவனே, மகிழ்விக்கும் தேவனே, என்னை சிரிப்பூட்டும் தெய்வமே. அதிசயமானவரே, அற்புத தேவனே, மகிழ்விக்கும் தேவனே, என்னை சிரிப்பூட்டும் அற்புத தேவனே. அல்லேலுயா, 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 அல்லேலுயா. என்னேசுவே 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 என்னேசுவே, நீ நல்லவர், சர்வ வல்லவர், என்றென்று மாறாதவர். உம்மை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பே, பெருகவே பெருக பண்ணுவே. உம்மை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பே, பெருகவே பெருக பண்ணுவே என்று வாக்களித்த என் தேவனே, நீ நல்லவர், சர்வ வல்லவர் என்று வாக்களித்த என் தேவனே, நீ நல்லவர், சர்வ வல்லவர். அல்லேலுயா, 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 அல்லேலுயா. என்னேசுவே இயேசுவே என் இயேசுவே, நீ நல்லவர், சர்வ வல்லவர், என்றென்று மாறாதவர். புதிதாக்கும் பரிசுத்தரே, என்னை புது படைப்பாய் மாற்றினீரே. புதிதாக்கும் பரிசுத்தரே, என்னை புது படைப்பாய் மாற்றினீரே. எனக்கு தந்தவைகள் எல்லாமே புதிதாக தந்துவிட்ட என் தேவனே. எனக்கு தந்தவைகள் எல்லாமே புதிதாக தந்துவிட்ட தேவனே. அல்லேலுயா, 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 அல்லேலுயா. என்னேசுவே, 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 நீ நல்லவர், சர்வ வல்லவர், என்றென்று மாறாதவர். நீ நல்லவர், சர்வ வல்லவர், என்றென்று மாறாதவர்.